12, 15 வச்சுங்கண்ணே. தங்கச்சிக்கும் பாப்பாக்கும் உங்களுக்கு ஓகே தானே?
தம்பி அதெல்லாம் வேணாம் தம்பி, கிளம்புங்க கிளம்புங்க.
என்னண்ணே?
நீங்க காசுக்காக எதை வேணாலும் விற்கலாம்னு ஆயிட்டா வீட்டில் பொம்பளை பிள்ளையெல்லாம் இருக்காங்க, நாளைக்கு தப்பாயிடும் தம்பி, கிளம்புங்க.
ஓகே, ஆர்ட் டிபார்ட்மெண்ட் வாங்க வாங்க. கீர்த்தனா ரெடி?
கொஞ்சம் கொஞ்சம் பேக் நிகழ்.
ஓபன் ஓபன் பண்ணலாம். Okay sir.
Teens திரைப்படத்தின் ஒளிநாடா வெளியிடப்படுகிறது. இதை நமது இயக்குனர் திரு பாக்யராஜ் சார் அவர்கள் வெளியிடுகிறார்கள். அதை டீன்ஸ் திரைப்படத்தின் இசையமைப்பாளர் திரு டி இமான் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள்.
ஒரு நிமிஷம், சின்ன லைட் போட சொல்லுமா. All lights. ஒரு நிமிஷம், ஆடியோ கட் பண்ணுங்க. Audio cut.
நீங்க தனியா போடுறீங்கன்னு இல்லைங்க, ஆறு ஆட்கள் அப்படின்னு சொன்னோம். கொஞ்சம் விட்டு அந்த மேடையை உடைத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க எல்லாருக்கும் 13, 14, 15 வயசுங்கிறதா இன்ன வரைக்கும் என்னால நம்ப முடியாத ஒண்ணா இருக்கு.
ஸோ we are the teens பாடல பாடுறதுக்காக ஆஸ்திரேலியால இருந்து ஜானகி வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? நான் வந்து ஆஸ்திரேலியால ஃபியூச்சர்ல அவங்க ஒரு கான்சர்ட் நடத்துவாங்கன்ற அளவுக்கு இமேஜின் பண்ணிட்டு இருந்தேன். அவ்வளவு ஸ்டைலா ஆடி இருந்தாங்க. Thank you so much.
நன்றி நன்றி. உங்கள் அத்தனை பேரின் அசத்தலான இந்த பெர்ஃபார்மன்ஸுக்கும் இந்த அரங்கம் நிறைந்த வாழ்த்துக்களும் நன்றிகள்.
இங்க வந்திருக்கும் எல்லா ரசிகர்கள், media partners, all celebrities, family friends, முதல்ல வணக்கம், அப்புறம் நன்றி. இந்த எங்க ரெண்டாவது பயோஸ்கோப் யூஎஸ்ஏ ப்ரொடக்ஷன் மூலமா இப்ப இந்த டீன்ஸ் படத்தை வழங்குறதுல ரொம்ப பெருமைப்படுறோம். சார், நான் ஒரு 2-3 மினிட்ஸ் எடுத்துக்கிறேன்.
எங்களோட ஃபர்ஸ்ட் படம் இரவின் நிழல் வந்து பெண்கள் கதாபாத்திரத்தை மையப்படுத்தி எடுத்த சிங்கிள் ஷாட் நான் லீனியர் படம். நல்ல முறையில கிரிட்டிக்கல் ரிவ்யூ, ஆடியன்ஸால நல்ல வரவேற்பு பெற்ற படம். நான் வந்து ப்ரொஃபஷனலி ஒரு பீடியாட்ரிஷியன். இப்ப இந்த ரெண்டாவது படம் பார்த்திபன் சார் நிறைய கதைங்க சொன்னாரு. ஒரு கதை வந்து சொல்லும்போது நிறைய பாஸ் கொடுத்தாரு, இடையில கேள்விங்க கேட்டாரு, எங்களோட ஃபீட்பேக் கேட்டாரு. செகண்ட் ஹாஃபோட கதையை விவரிக்கும் போது இன்னும் ஒரு மாதிரி ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருந்தது. அந்த செஷன் முடிஞ்சது. நான் கதை கேட்கிற டைம் வந்து யூஸ்வலி நைட் டைம் 10-11 மணி, அங்க யூஎஸ் டைம், இவரு காலையில 12 மணி வரைக்கும் போவோம். ரெண்டாவது முறை சொன்னப்ப மறுபடியும் கதை சொல்லும் போது கேள்வி கேட்டார், நிறுத்திட்டு பாஸ் பண்ணி இப்ப என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. ஒட்டு மொத்தமா 4 ப்ரொடியூசரும் நாங்க ஒரே செட்டிங்ல வந்து இந்த படம் தான் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்தோம். நான் பீடியாட்ரிஷியன் சொன்னது வந்து இது குழந்தைங்களை வச்சு எடுக்கிற படம். பொதுவாக குழந்தைங்களை பத்தி ஒரு இன்னொரு செய்தி வந்து உலகத்து பாப்புலேஷன்ல வந்து 25% தான் குழந்தைங்க, அதாவது 4ல ஒரு பங்கு, ஒரு பங்கு. ஆனா உலகத்தோட 100% ஃபியூச்சர் அவங்க தான். இப்ப டீன்ஸ் குழந்தைங்களை வச்சு படங்க நிறைய வந்திருக்கு தமிழ்ல. சார் வந்து ஆனந்த விகடன்ல ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்த மாதிரி நிறைய படங்கள் வந்திருந்தாலும் இந்த படம் வந்து 13 டீன்ஸ் மையமா வச்சு படம் முழுக்க அவங்களா வச்சு ஒரு படம், அதுக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இது ஃபர்ஸ்ட் டைம் வந்து முழுமையா அந்த டீன்ஸ் கதாபாத்திரம் தான் பெருசா எடுத்து படமாக்கப்பட்டிருக்குது. நிறைய பேருக்கு சமீபத்துல கோட் என்ற வார்த்தை ரொம்ப யூஸ் பண்ணப்படுது. ஒரு படம் தயாரிக்கப்படுது, விஜய் சார் நடிக்கிற படம். சரி, இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்னா, பார்த்திபன் சாரா ஒரு கோட் எப்படின்னு சொல்றேன் நானு. அதாவது வந்து திடீர்னு 2 வருஷம் ஆச்சு அவர் பார்த்தாங்க, வளர்ந்துட்டாரு கொஞ்சம், இந்த வயசுல வளர முடியாது எப்படின்னு பார்த்தேன். 13 டீனேஜர்ஸ் உள்ள அடக்கி வச்சு அந்த எனர்ஜி எப்படி வரும்? இவரே ஒரு பெரிய டீனேஜர் மாதிரி. இப்ப பாத்தீங்க மேடையில எப்படி டீனேஜர்ஸ் இருக்கிற எல்லா எனர்ஜியும் சேர்த்து ஒட்டுமொத்தமா அந்த எனர்ஜியை காமிச்சிருக்காருங்க. நான் எதுக்கு இவரை கோட் அப்படின்னு சொன்னா, சார் உங்களுக்கு புரிஞ்சுதா என்ன சொல்லுங்க? Greatest of all teens Parthiban sir வந்து இன்னைக்கு கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டீன்ஸ்.
இன்னொரு விஷயம் எதுக்கு இவர் இன்னும் டீனேஜராக இருக்கிறாருன்னா, இவருக்கு வயசு எவ்வளவுன்னு சொல்லிட்டு கேட்டா சொல்லுவார், போன வருஷம் 16, இந்த வருஷம் 15. சார், நீங்க பிலிம் ஃபீல்டுக்கு வந்து எத்தனை வருஷம்?
33 வருஷம் ஆச்சு.
சரி,
ஆனா வயசு 23.
23. நான் நினைக்கிறேன் இவருக்கு இன்னும் 16 வயசுன்னு சொல்லிட்டு. அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. நீங்க இயக்கின படங்க எத்தனை படம்? கரெக்டா சொல்றாரு. இது 16வது படம் அவருக்கு. இரவு நிழல் 15, இது 16வது படம். அதனால இன்னும் டீனேஜராக தான் இருக்கிறாரு. அவரோட ஸ்பீட் பத்தி ரஞ்சித் எங்களோட கோ ப்ரொடியூசர், அவர் இங்க இருந்து கூட இருந்து பார்த்தாரு. அவர் சொல்லுவாரு வந்து, சார் அண்ணாவோட ஸ்பீடு வந்து அவங்க கூட ஒர்க் பண்ற ஏடிஸ் கூட மேட்ச் பண்ண முடியறது இல்லை, அவ்வளவு ஸ்பீட். காலையில 4 மணிக்கு எழுந்து அவரோட உழைப்பு வந்து நான் அவருக்கு மெசேஜ் அனுப்பும்போது சொல்லுவேன், சார் நீங்க ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கீங்க எனக்கு, எங்களுக்கெல்லாம் இந்த ஏஜ்ல எவ்வளவு சுறுசுறுப்பு, அந்த எனர்ஜி எப்படி உங்களால எடுத்துன்னு வர முடியுதுன்னு சொல்லிட்டு. அதான் 11 டீனேஜர்ஸ் வச்சு எடுக்கிற படம்னா அது நீங்க படத்தை பாப்பீங்க. இப்ப இந்த இது வரைக்கும் அந்த பாட்டுங்களை பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு அந்த எனர்ஜி. கண்டிப்பா அது ஒரு மிக சிறந்த குழந்தைகள் படமா இருந்தாலும் எல்லாரும் சேர்ந்து பாக்குற மாதிரி படமா தான் இருக்கும் ஃபேமிலியோட. இது பசங்க படத்தை ஒதுக்கணும்னா யூஸ்வலா பசங்களுக்கான என்டர்டைன்மெண்ட் எடுத்தீங்கன்னா பசங்களுக்கான படம் வர்றது ரொம்ப கம்மி. இவர் வந்து இது ஒரு புதுமையா, பார்த்திபன் சார் பத்தி சொல்லவே தேவையில்லை, அவரு புதுசா எதுவும் செய்யலைன்னா தான் அது.
மீடியால இருக்கிற எல்லாருக்கும், இங்க குடியிருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த டீன்ஸ் பட இசை வெளியீட்டு விழாவுக்காக சில மாதங்களுக்கு முன்னாடி பார்த்திபன் சார் வந்து என்னை கூப்பிட்டு இந்த படத்தோட கதை சொன்னாங்க. இந்த கதையை வந்து ஒரு காலையில கூப்பிட்டுட்டு ஃபுல்லா ரொம்ப அழகா நரேட் பண்ணாங்க. ரொம்ப யூனிக்கா இருந்துச்சு அந்த கதை. அவர் நரேட் பண்ண விதம், அந்த கதையை அவர் அந்த கதையில இருக்கிற எலிமெண்ட்ஸ் எல்லாமே யூனிக்கா இருந்துச்சு. தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப புதுசா இருக்கும் இது. இதுல வந்து பாடல்கள், இந்த இசை வெளியீட்டு விழாக்கு வந்திருக்கோம். இந்த படத்தோட பாடல்கள் பத்தி பேசுறதுக்காகன்னு சொல்லிட்டு எனக்கு பாடல்கள் எல்லாமே நேற்று அனுப்பி வச்சாங்க இமான் சாரும் பார்த்திபன் சாரும். இமான் சாரோட சாங்ஸ் நிறைய எல்லாருமே கேட்டிருப்பீங்க. இந்த படத்துல எனக்கு ரொம்ப, நான் ஃபர்ஸ்ட் கேட்ட உடனே இந்த ஆல்பமா நான் எனக்கு ரொம்ப வந்து டைரக்டா வந்து எனக்கு ஹிட் பண்ணது வந்து வெரைட்டி. ஒவ்வொரு ஒரு பாட்டுக்கும் இன்னொரு பாட்டுக்கும் ஒரு டிஸ்டன்ஸ் அப்படின்னு இருக்கு. அந்த எவ்வளவு தூரம் இருக்கு அந்த ஒரு பாட்டும் இன்னொரு பாட்டும். அது மாதிரி இந்த படத்துல இருக்கிற ஒவ்வொரு பாட்டுக்குமான டிஸ்டன்ஸை ரொம்ப அழகா மெஷர் பண்ணி பண்ணியிருக்காங்க ரெண்டு பேருமே, பார்த்திபன் சாரும் இமான் அவர்களும்.
காணாததை நானும் கண்டேனேன்ற பாட்டு, அந்த ஒரு பாட்டு மட்டும் தான் நான் வந்து எதுவுமே கிரெடிட்ஸ் பார்க்காம கேட்டிருந்தா கூட இமான் சார் பாட்டுன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். மிச்ச எல்லா சாங்கும் இந்த படத்துல யாரோ ஒரு யங்ஸ்டர் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு கேட்கும் போது இருந்துச்சு ஒவ்வொரு சாங்குமே. ஹே நைனிகா பாட்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷா பீட்டா இருந்துச்சு அந்த சாங். அதை ஸ்ருதி பாடி இருந்ததாகட்டும், இமான் சாரோட மியூசிக் அண்ட் ரொம்ப பியானோ வைப்லேயே வேணும்ட்டு இங்கிலீஷும் தமிழையும் அழகா ஃபியூஸ் பண்ணி பார்த்திபன் சார் எழுதியிருந்த அந்த லிரிக்ஸ் ஆகட்டும், ரொம்ப யூனிக்கான ஒரு திங் இருந்துச்சு. அது மாதிரி இந்த காணாததை நானும் கண்டேனே பாட்டிலையும் புல்லுக்குள்ளே நீயும் ஒரு புல்லாங்குழல் ஊத என் செல்லெல்லாம் புல்லரிக்குது என்ற அந்த வரிகள் வந்து அதுல இருந்து அந்த ஒரு வார்த்தை நான் அந்த சவுண்டை வந்து எனக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அந்த அந்த பாட்டோட மெலடியோட சேர்த்து அதையும் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சாங்ஸ் இதுல இருக்கு. வானமே காணுமேன்ற பாட்டுல ஒரு லைன் என்ன ரொம்ப அட்ராக்ட் பண்ணுச்சு. அதுல இனி வாழ்ந்தென்ன பயன் செத்து தொலையலாமே, இனி செத்து என்ன பயன் வாழ்ந்தே தொலையலாமேன்னு சொல்லிட்டு ஒரு லைன். வாழ்ந்து எதுவும் பயன் இல்லை, செத்து போலாம் நினைக்கும் போது செத்து மட்டும் என்ன பயன் இருக்க போது, நம்ம வாழ்ந்தே தொலையலாமேன்ற அந்த ஒரு ஒரு அவநம்பிக்கையும் நம்பிக்கையும் ஒரு ஒரு வரி கேப்ல கொடுக்குற அந்த வரிகள் வந்து ரொம்ப அழகா அந்த பாட்டு இருந்துச்சு. அந்த பாட்டோட மியூசிக்கும் அப்படி சோரிங்கா இருக்கும். அந்த சாங்கோட அந்த மியூசிக் நீங்க எல்லாம் கேட்டீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. ரொம்ப இமான் சார் இந்த லைவ் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்க பண்ணது இந்த குழந்தைங்க எல்லாரையும் இந்த டீனேஜர்ஸ் எல்லாரும் அவங்க டான்ஸ் பண்றதெல்லாம் பார்க்கும்போது பார்த்திபன் சார் இன்னொன்னு சொல்லணும்னு நினைச்சேன். நீங்க நான் வீட்டுல நான் வந்து ஒரே ஒரு டீனேஜரை வச்சு மேய்க்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நீங்க வந்து இத்தனை டீனேஜர்ஸை வச்சு ஒரு படம் எடுத்திருக்கீங்க. அவங்கள வந்து இதுக்கே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய சாதனைக்கான விருது உங்களுக்கு கொடுக்கணும். அவங்க அம்மாக்களை வச்சு சமாளிக்கிறது இன்னும் கஷ்டம். சார், இந்த படத்துல இன்னொரு ஒரு சாங் மட்டும் நான் சொல்லுவேன், இயேசுவே பாடல் சார். அந்த இயேசுவே பாடலும் எனக்கு ரொம்ப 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 நாள் கழிச்சு அந்த அன்பின் மழையிலே மாதிரியான ஒரு சாங் வந்து ரொம்ப ஹியூமனிட்டி பத்தி நிறைய பேசுது. அதுல ஸ்பிரிச்சுவாலிட்டின்றதை தாண்டி அது பேசுற அந்த பிலாசபிஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஜெயித்திடும் போது ஒரு திமிரோட சேர்ந்து அது பாழாகும். அந்த ஜெயித்திடும் போது வரும் அகங்காரம் திமிரது கூடி பாழாகும். ஜெபித்திடும் போது வரும் அகஞானம் திறன் அது கூடி பூவாகும் அப்படின்ற அந்த வரிகள் வந்து பாத்தீங்க சார். அந்த வரி தப்பா சொல்லியிருந்தேன்னா மன்னிச்சுங்க. ஆனா அந்த கான்செப்ட் வந்து ரொம்ப நான் கேட்கும்போது அவ்வளவு என்ஜாய் பண்ணேன் அந்த சாங். ஒரு பியூட்டிஃபுல்லான ஆல்பம் கொடுத்ததுக்கு பார்த்திபன் சாருக்கும் இமான் சாருக்கும் நன்றி. இங்க மேடையில இருக்கிறவங்க எல்லாருக்கும், படத்தில் நடிச்ச டீனேஜர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நிகில் சார் நன்றி.
One second sir.
அனைவருக்கும் வணக்கம். வித்தியாசமா தமிழ்ல நல்லா பேசுறீங்க, ஆல் the best. பாருங்க, அது கூட ஆல் the best English. வாசல்ல கொடுத்த கமர்கட்ல இருந்து கமலா தியேட்டர் ஸ்டேஜ் வரைக்கும் எல்லாமே வித்தியாசமா இருக்கும். அதுதான் பார்த்திபன் சார்.
அவரு ஆர்டினரியா ஏதோ ஒண்ணு பண்ணிட்டா அதுதான் இனிமே வித்தியாசமா இருக்கும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு எல்லாத்தையுமே பண்ணிட்டாரு. என் டேபிள்ல ஒரு 10 ஐட்டம் இருக்குன்னா அதுல 9 ஐட்டம் பார்த்திபன் சார் ஆபீஸ்ல இருந்து வர்றதுதான்.
ஐட்டம்லாம் டேபிள்ல வச்சிருக்கீங்க.
நான் சொல்ற பொருட்கள்
இல்ல, அது அவ்வளவு போல்டா மைக்ல சொன்னீங்க.
அது போன்ற சரி, ஓகே. ஏதாவது ஒண்ணு நம்ம புதுசா ஏதாவது நம்ம அசிஸ்டன்ஸ் ஏதாவது சொன்னாங்க, ஒரு பெரிய அறிவுஜீவி புதுசா இருக்கு அப்படின்லாம் இப்ப சொல்றாரு. ஒரு பெரிய பார்த்திபன் புதுசா திங்க் பண்றாரு. அந்த மாதிரி திட்டுறது கூட உங்க பேர் தான். அந்த அளவுக்கு வாழ்த்துக்கள் சார். ஆனா உண்மையான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த 13 பேரை இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு ஒரு 13 சாதனையாளர்கள், அதுவும் டீனேஜ்ல இருக்கிறவங்களை கூப்பிட்டு பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷமா பெருமையா இருக்கு. அவர் காலத்துல நம்மளும் டைரக்டரா இருக்கிறது அப்படின்றதெல்லாம். ஏன்னா யூஸ்வலா 4 பேர் யாராவது கூப்பிட்டாலும் கூட ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு நேரத்துக்கு வருவாங்க. வந்தாலும் சீக்கிரம் போகணும்னு சொல்லுவாங்க இந்த என்ன மாதிரி. அதனால இவங்கெல்லாம் வச்சு மேய்க்கிறதுக்கு இந்த குழந்தைகள் பெற்று அப்படின்னு சொல்லிட்டு அதுல அந்த 13 சாதனையாளர்களை பிடிச்சது வந்து பெரிய விஷயம். அது இந்த உண்மை நம்ம மதன் கார்கி அவர்கள் சொன்ன மாதிரி இந்த 13 குட்டிகளை வச்சுக்கிட்டு எப்படி மேய்ச்சாரு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவை மேய்க்கிறது அது விட பெருசா இருக்கு. பஞ்சு பஞ்சு தான் அவருக்கு. யோகி பாபு மாதிரி ஏதாவது ஒண்ணு சொன்னா அதுக்கு ஏதாவது வேற போடணும்னு உடனே திங்க் பண்ற ஆளுங்க. சரி, என் வாழ்த்துக்களை தவிர வேற என்ன சொல்றது. இமான் சார் இன்னைய விழாநாயகன், அவரோட நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஒரு படம். அப்புறம் ரெகுலரா எங்களுக்குள்ள டச் இருக்கு, வாட்ஸ்அப் டெய்லி அனுப்புவாரு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு எந்த வாட்ஸ்அப் இருந்தாலும் பிரைஸ் லார்ட் அப்படின்னு எண்டில் போடுவாரு. அது ரஹ்மான் வந்து எல்லா புகழும் இறைவனுக்கு அப்படிங்கிறது தான். இவரு பிரைஸ் லார்ட்னு போடுறது. அந்த மாதிரி ஒரு தெய்வ நம்பிக்கை மட்டும் இல்ல, அயராத உழைப்பாளி. வந்து ரொம்ப சின்ன வயசுல மியூசிக் டைரக்டரா வந்தவர், இன்னி வரைக்கும் கொடி நாட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா அது வந்து அவருடைய உழைப்பு தான். அதை நம்ம பாராட்டியே ஆகணும். மற்றபடி குழந்தைகள் எல்லாம் நான் படம் பார்த்துட்டு ஒரு ஒருத்தர் பேரா சொல்லி அவங்கள வாழ்த்தணும்னு ஆசைப்படுறேன்.
நிறைய பேசணும்னு நினைச்சேன் சார். உங்களை நேரா பார்த்த உடனே எல்லாம் மறந்து ஏதாவது ஒரு பஞ்சு ஒன்று எக்ஸ்ட்ரா போடு சார். வாழ்த்துக்கள் சார், மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அவர் மேலும் மேலும் நிறைய படங்கள் அடுத்தது என்ன பண்ண போறாரு, அடுத்தது என்ன பண்ண போறாருன்னு அவர் திங்க் பண்றாங்க இல்லையோ, நம்ம திங்க் பண்ணி நமக்கு இன்னொரு டயர் ஆயிடுது. அந்த அளவுக்கு ஒவ்வொருத்துக்கும் ஏதாவது ஒண்ணு அடுத்த இது இல்ல இது வேற ஏதோ ஒண்ணு அப்படின்ற மாதிரி திங்க் பண்ற அளவுக்கு நம்மளை வச்சிடுறாரு. அவரு நீண்ட ஆயுளோட நிறைய படங்கள் பண்ணணும். அதெல்லாம் நாங்களை பாக்குறதுக்கு இருக்கணும். இந்த படங்கள் இந்த படம் இந்த ஹோல் டீமுக்கு வந்து என்னோட வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வாழ்த்தி நன்றி.
பாக்கியமா இது யோசிப்போம் நம்ம சான்ஸ் கிடைச்சா. பட் இங்க பேசுறதே பெரிய சான்ஸ் மாதிரி இருக்கு எனக்கு. இத்தனை பேர் பெரிய பெரிய ஆளுங்களா இருக்கும் போது இங்க இதுல கலந்துக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கு எனக்கு. அண்ட் வந்து பார்த்திபன் சார் எப்படின்னா வந்து எனக்கு டீன்ஸ் படம்னால அப்படியே சொல்றேன் நான். இன்னொரு விஷயம் என்னன்னா, சார் வந்து எல்லா ஆளுங்களும் மற்ற விஷயங்கள் எல்லாம் மைக் முன்னாடி சார் பேசும்போது வந்து நமக்கே ஒரு ஆர்வமா இருக்கும். ஏதோ ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா பேசுவார் பேசும்போது. பட் சார் முன்னாடி அவரை பத்தி நாம மைக்ல பேசும்போது கொஞ்சம் பதட்டமா தான் இருக்கு. எனவே அந்த ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து கிளாஸ்ல வந்து கிளாஸ் டீச்சர் இருப்பாங்க. அதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 4-5 பேர் இருப்பாங்க. நல்லா படிச்சாலும் படிக்காட்டியும் சரி ஸ்பெஷல் ஸ்டூடெண்ட்ஸ்னு இருப்பாங்க. ஸோ நான் வந்து அப்படிதான் பாக்குறேன். ஒரு கிளாஸ் டீச்சரை வந்து ஒரு சினிமா மாதிரி, சினிமாவுக்கு ஸ்பெஷல் ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேர் இருந்தாலும் ஸ்பெஷல் ஸ்டூடெண்ட்ஸ்னு ஒரு கேட்டகரி பீப்புள்ஸ் இருப்பாங்க. அவங்க நல்லா படிக்கவும் செய்வாங்க, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் நிறைய வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நான் பார்த்திபன் சார் பாக்குறேன். ஸோ சினிமால வந்து நம்ம ஒரு சில பேர் வந்து அடுத்து என்ன பண்ணுவாங்கன்ற ஒரு இது நமக்கு தோணிட்டே இருக்கும். ஏன்னா அதே மாதிரிதான் பார்த்திபன் சார் ஒவ்வொரு விஷயம் இன்னொரு இது அடுத்ததுல அந்த மாதிரி இருக்காது, வேற மாதிரி ஒரு எடுப்பாரு. ஸோ ஒவ்வொரு படமும் அடுத்தடுத்து வரும்போது அவரோட படங்கள் பார்க்கும்போது அடுத்து இவர் என்ன பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்கும். சில பேர்லாம் ஒரு படம் பார்த்துட்டா சரி ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கும். அடுத்த அப்டேட் வரும்போது தான் தெரியும். பட் ஒரு படம் பார்த்து முடிச்சானே இதுல வித்தியாசமா கொடுத்துருக்காரு, அடுத்த படத்துல இவர் என்ன கொடுப்பாருன்ற ஒரு எதிர்பார்ப்பு எப்பவுமே இருக்கும். ஸோ அது வந்து பார்த்திபன் சார் எப்பவுமே இருக்கும் எனக்கு. ஸோ வந்து இந்த படமும் வந்து அடுத்து என்னன்னு வெயிட் பண்ணும்போது இந்த மாதிரி சின்ன பசங்களாம் வச்சு ஒரு மாதிரி பண்ணியிருந்தா ட்ரெய்லரும் சூப்பரா இருந்தது. ஸோ ஆடியோ லான்ச் வந்து எல்லா சாங்கும் வந்து அருமையா இருந்தது. இமான் சார் பண்ணியிருக்காங்க. ஸோ கேட்டேன். ஸோ எல்லாமே கேட்சியா இருக்கு. படம் கண்டிப்பா ட்ரெய்லர் பார்க்கும்போதும் சரி, சாங்ஸும் சரி, அண்ட் இது கண்டிப்பா பெரிய வெற்றியா வரும்னு நினைக்கிறேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஸோ எல்லாருக்குமே, டீம் எல்லாருக்குமே all the best. Thank you very much.
சாரை பார்க்க முடியல. நான் இங்க வந்து நிக்கிறதுக்கே நான் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன். இவ்வளவு லெஜெண்ட்ஸ் இருக்காங்க. பார்த்திபன் சாரோட மூவிக்காக வந்திருக்கேன் போதே ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன். அண்ட் சார் வந்து ஒரு இன்டர்வியூல நான் கேட்டிருந்தேன், நான் சினிமாக்கு வந்தது ஆக்டிங்காக, டைரக்டிங்காக இல்லை அப்படின்னு. ஆனா நிறைய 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 டிஃப்ரெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அடுத்தது என்னன்னா நம்ம ஒத்த செருப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும் by the way. And so wait பண்ணிட்டு இருக்கேன் அந்த டீம்ஸ் எப்படி வரப்போகுதுன்னு. டீசர்லயுமே பார்த்தப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மெட்டஃபரா யூஸ் பண்ணி லாஸ்ட் வரைக்குமே அந்த எக்ஸைட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அண்ட் சாங்ஸ் வந்து கேட்டேன், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒவ்வொரு சாங் ஒவ்வொரு சேனல்ல இருக்காங்க இருக்கு. அண்ட் பிப்லி பிப்லி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மேம் சார். இப்போவே இப்போ ஒரு வாட்டி கேட்டப்பவே அந்த லிரிக்ஸ் நமக்குள்ள போயிட்டு இருக்கு. அண்ட் ஆடியோ லான்ச் விட ஒரு எனக்கு ஒரு கான்சர்ட் மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. அண்ட் சம்டைம்ஸ் ஆனுவல் டே மாதிரியும் இருக்கு. So thank you cast. And நீங்க நான் சொல்றது கொஞ்சம் தமிழ் கொஞ்சம் கஷ்டம், புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். All the best for the whole team. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.